லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அணு ஆயுதங்களையும் பயன்படுத்தப் போகின்றதா? இதுதான் நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய திட்டம். காசாவின் யுத்தகலம் தொடர்பாக நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய திட்டம். நெட்டன்யாகுவின் இந்த புதிய திட்டத்திற்கு அமைவாக காசாவின் யுத்த களத்தில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுமா? ஹமாஸ் தரப்பினர் இவை தொடர்பாக எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள்? ஒரு நாளைக்கு குறைந்தது 2000 ஏவுகணை தாக்குதல்களையாவது மேற்கொள்வதற்கு தயாராகும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்ட யமன் ஹவுதி இராணுவத்தினர். சர்வதேச நீதிமன்றத்தினால் போர்க்குற்றவாளி மற்றும் இனப்படுகொலை தலைவன் என உறுதி செய்யப்பட்ட பயங்கரவாதி நெட்டன்யாகு ஒரு விசேட ஊடக சந்திப்பொன்றினை நிகழ்த்தி சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். காசாவின் யுத்த களத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பது தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் அடுத்த கட்ட தாக்குதல்கள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பது தொடர்பாகவுமே பயங்கரவாதி நெட்டன்யாகு சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதற்கமைவாக குறித்த ஊடக சந்திப்பிலே பயங்கரவாதி நெட்டன்யாகு இவ்வாறு தெரிவித்திருந்தார். இவ்வளவு காலமாக நாங்கள் காசாவிலே தீவிரமாக மேற்கொண்ட சண்டைகள் அனைத்தும் ரஃபாவிலே நடைபெறக்கூடிய போருடன் முடிவுக்கு வரப்போகின்றது. இதற்கு பிறகு காசாவிலே தீவிரமான தரைவழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படாவிட்டாலும் காசாவிலே ஹமாஸினை முழுமையாக ஒழிக்கும் வரை நாங்கள் இந்த யுத்தத்தினை நிறுத்தப் போவதில்லை. நான் முன்பு கூறியதை போன்று ஹமாஸினை முழுமையாக அழிக்காமல் நான் இந்த யுத்தத்தினை நிறுத்த மாட்டேன். அத்தோடு சில பணைய கைதிகளை மாத்திரம் பரிமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தற்காலிக யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த தற்காலிக யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலமாக பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொள்ளலாம். இருப்பினும் அதற்கு பிறகு நாங்கள் எங்களுடைய இலக்குகளை முடிப்பதற்காக காசாவிலே யுத்தத்தினை மீண்டும் தொடருவோம். மேலும் ஹமாஸினுடைய நிபந்தனைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. தனியாக பலஸ்தீனிய அரசு உருவாக்கப்படுவதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அதே போன்று நாங்கள் காசாவை மீண்டும் ஹமாஸிடம் ஒப்படைக்கவும் மாட்டோம். நாங்கள் காசாவிலே உள்ளூர் பலஸ்தீனியர்களின் ஒத்துழைப்புடன் சிவில் நிர்வாகத்தையும் உருவாக்குவோம். அந்த சிவில் நிர்வாகத்தையும் எங்களுடைய இராணுவத்தையும் வைத்து ஒட்டுமொத்த காசாவையும் கட்டுப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்வோம். இதனால் காசாவிற்குள்ளே பலஸ்தீனிய குடும்பங்கள் மீள குடியேறுவது சாத்தியமற்ற விடயமாகும். அதே போன்று வடக்கு இஸ்ரேலிலே இருப்பவர்கள் அவர்களுடைய வீடுகளுக்கு மீண்டும் திரும்ப வேண்டும். இதனால் நாங்கள் ரஃபாவிலே இராணுவ நடவடிக்கைகளை முடித்துவிட்டு வடக்கு பிரதேசத்தை நோக்கி எங்களுடைய அனைத்து படைகளையும் அனுப்புவோம் என்றும் நெட்டன்யாகு குறித்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்துள்ளார். அதாவது நெட்டன்யாகு இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் ரஃபா பிரதேசத்திலே நடைபெற்று வரக்கூடிய தரைவழி தாக்குதல்களை முழுமையாக நிறுத்தப் போகின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா பிரதேசத்திற்குள்ளே நுழைந்து எகிப்து எல்லைக்குட்பட்ட பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்தினை முழுமையாக கைப்பற்றுவதன் மூலமாக ஒட்டுமொத்த ரஃபா பிரதேசத்திற்குள்ளும் ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும் என எதிர்பார்த்திருந்தது. இருப்பினும் அவர்களால் ரஃபா எல்லை பிரதேசத்திலிருந்து மத்திய ரஃபா பிரதேசத்தை நோக்கி முழுமையாக ஊடுருவ முடியவில்லை. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே 45% பகுதிகளில் மாத்திரமே ஊடுருவியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே நினைத்து கூட பார்க்க முடியாத பேரழிவுகளை சந்தித்திருந்தது. வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய சுஜையா மற்றும் ஜபலியா பிரதேசங்கள் ஹமாஸினுடைய கோட்டைகளாகும். இந்த பிரதேசங்களை விட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ரஃபா பிரதேசம் மிகவும் கடினமான பிரதேசமாக இருந்தது.
காரணம், பலஸ்தீனிய போராளிகள் வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒட்டுமொத்த தந்திரங்களையும் படித்து விட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் கவச படையணிகள் எவ்வாறு முன்னேறுவார்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் திட்டங்கள் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பது தொடர்பாக அனைத்து விடயங்களையும் பலஸ்தீனிய போராளிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் அனைத்து தந்திரங்களையும் ரஃபா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராகவே பயன்படுத்தினார்கள். இதனால் நினைத்ததை விட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு ரஃபா பிரதேசத்திலே போர்க்களமானது மிகவும் கடுமையாகவே மாறியிருந்தது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தளபதிகள், துணை தளபதிகள், அதிகாரிகள் என்று மிக முக்கியமான புள்ளிகளில் அதிகமானோர் ரஃபா யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகளால் புதைக்கப்பட்டுள்ளார்கள். எனவே ஒப்பீட்டளவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு ரஃபா பிரதேசத்திலே மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திலே சிப்பாய்களுடைய பற்றாக்குறையும் அதிகாரிகளுடைய பற்றாக்குறையும் உச்சக்கட்டத்தினை அடைந்துள்ளது. எனவே இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியில், சிப்பாய்களுடைய அதிகாரிகளுடைய பற்றாக்குறைக்கு மத்தியில் ரஃபா பிரதேசத்திலே இராணுவ நடவடிக்கைகளை தொடரும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இழப்புகள் பல மடங்கால் அதிகரிக்கப்பட்டுவிடும். அத்தோடு ரஃபா பிரதேசத்தின் யுத்த களத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு ஓய்வினை வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. ரஃபா யுத்த களத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சோர்வடைந்த நிலைமைக்கு மாறிவிட்டார்கள். ஹமாஸ் தரப்பினரும் தற்காலிக யுத்த நிறுத்தத்திற்கு சம்மதிக்காததனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு அவர்களுடைய சிப்பாய்களுக்கான ஓய்வினையும் வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரஃபா பிரதேசத்திலே மேலும் தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்ளுமாக இருந்தால் அது மிகப்பெரிய பேரழிவையே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு ஏற்படுத்திவிடும். அதாவது நெட்டன்யாகுவின் தற்போதைய திட்டம் இதுதான். ரஃபா பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வந்ததற்கு பிறகு லெபனானுக்கு எதிராக, ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போர் ஒன்றினை ஆரம்பிக்க வேண்டும். அதே நேரம் gaza வின் யுத்த களத்தில் சிறிய இராணுவ நடவடிக்கைகளை தொடர வேண்டும். வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலும், ரஃபாவிற்கும் எகிப்து எல்லைக்கும் இடைப்பட்ட பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சிறிய படைகளை நிலைநிறுத்த வேண்டும். இவ்வாறு நட்சரின் பிரதேசத்தையும் ரஃபா எல்லை பிரதேசத்தையும் இடையக மண்டலமாக, பஃபர் ஜோன் பிரதேசமாக பயன்படுத்துவதன் மூலமாக gaza விற்குள்ள இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று அறுவை சிகிச்சைகள் மூலமாக பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கான தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு gaza வில் இருக்கக்கூடிய சில உள்ளூர் பலஸ்தீனியர்களை பயன்படுத்தி ஒரு சிறிய சிவில் நிர்வாகத்தையும் அமைக்க வேண்டும். இதுதான் நெட்டன்யாகுவினுடைய தற்போதைய திட்டமாகும். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்தில் சிறிய படைகளை களமிறக்கி, அதே போன்று ரஃபா எல்லை பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலும் சிறிய படைகளையும் களமிறக்கி இந்த பிரதேசங்களை பஃபர் ஜோன் பிரதேசங்களாக, இடையக மண்டலங்களாக பயன்படுத்தி gaza விலே தொடர்ச்சியான ஒரு பனிப்போர் ஒன்றினை மேற்கொள்வதற்கு நெட்டன்யாகு முயற்சி செய்து வருகின்றார். மேலும் லெபனானுக்கு எதிரான ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரின் போது gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் ஓய்வெடுப்பார்கள் என்றும் நெட்டன்யாகு நினைத்துள்ளார். உண்மையிலேயே நெட்டன்யாகுவின் இந்த திட்டங்களே அவருக்கு வினையாக போகின்றது. லெபனானுக்கு எதிராக, ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகள் ஒரு பொழுதும் ஓய்வெடுக்க மாட்டார்கள். gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல் போரினை ஆரம்பிப்பார்கள், ஒஃபென்சிவ் தாக்குதல்களை ஆரம்பிப்பார்கள். நெட்சரிம் பிரதேசத்திலும் ரஃபா எல்லை பிரதேசத்திலும் நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து ஒஃபென்சிவ் தாக்குதல்களை ஆரம்பிப்பார்கள். மேலும் இது தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகமான மாரி ஊடகமும் இவ்வாறு தெரிவித்துள்ளது.
நெட்டன்யாகு லெபனானுக்கு எதிரான போரினை ஆரம்பித்து gaza வின் யுத்த களத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு ஒரு சிறிய ஓய்வொன்றினை வழங்க முடியும் என்று நினைக்கின்றார். மேலும் இடையக மண்டலங்களின் மூலமாக, அதாவது பஃபர் ஜோன் பிரதேசங்களின் மூலமாக gaza விற்குள்ளே சிறிய இராணுவ நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே நெட்டன்யாகுவின் இந்த திட்டமானது ஹமாஸ் தரப்பினருக்கு ஒரு சிறந்த வாய்ப்பொன்றினை வழங்கியுள்ளது. இதற்கமைவாக ஹமாஸ் தரப்பினர் இடையக மண்டல பிரதேசங்களில் ஒஃபென்சிவ் தாக்குதல்களையும் ஆரம்பிப்பார்கள். இதனால் இடையக மண்டல பிரதேசங்களிலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். நெட்டன்யாகு சுய நினைவுடன் இந்த முடிவுகளை எடுப்பதில்லை. அவர் என்ன முடிவெடுக்கின்றார் என்பது அவருக்கே தெரியாது. தன்னுடைய அரசியல் லாபத்திற்காகவும் தன்னுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் நெட்டன்யாகு இவ்வாறான பிழையான முடிவுகளை எடுத்து வருகின்றார் என்றும் மாரி ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. எனவே பலஸ்தீனிய போராளிகள் நெட்சரிம் பிரதேசத்தையும் ரஃபா எல்லை பிரதேசத்தையும் முழுமையாக கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கின்றன. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளையும் முழுமையாக அழித்து துரத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அடுத்து நெட்டன்யாகுவின் திட்டத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். gaza வில் இருக்கக்கூடிய உள்ளூர் பலஸ்தீனியர்களை ஒன்றிணைத்து ஒரு சிவில் நிர்வாகத்தினை அமைக்கப் போவதாக குறிப்பிட்டிருந்தார். நெட்டன்யாகு இவ்வாறு உள்ளூர் பலஸ்தீனியர்கள் என்று குறிப்பிட்டிருப்பது gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பழங்குடி மக்களையே. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு வெளியிட்ட காணொலிகளிலும் பலஸ்தீனிய பழங்குடி மக்கள் தொடர்பாக நான் பல்வேறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டுள்ளேன். அதாவது நெட்டன்யாகு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பழங்குடி மக்களை எப்படியாவது ஹமாஸுக்கு எதிராக திருப்பி விடுவதற்காக எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தார். இருப்பினும் இந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிவடைந்திருந்தன. அதே நேரம் gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பழங்குடி மக்களில் ஒரே ஒரு பலஸ்தீனிய பழங்குடி குடும்பம் மாத்திரமே ஹமாஸிற்கு எதிராக செயற்பட்டு வருகின்றது. பல வருடங்களுக்கு முன்பு ஹமாஸ் தரப்பினர் குறித்த பழங்குடி குடும்பத்தை சேர்ந்த 10 பேரை தூக்கிலிட்டார்கள். ஹமாஸ் தரப்பினர் தொடர்பாக போராளிகள் தொடர்பாக உளவு தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு வழங்கியதற்காகவே ஹமாஸ் தரப்பினர் குறித்த பழங்குடி குடும்பத்தை சேர்ந்த 10 பேரை தூக்கிலிட்டார்கள். இதற்கு பிறகு gaza வில் இருக்கக்கூடிய குறித்த பழங்குடி குடும்பமானது ஹமாஸுக்கு எதிராகவே செயற்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் குறித்த பழங்குடி குடும்பத்தை சேர்ந்த யாரையும் இலக்கு வைத்து எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. கடந்த 262 நாட்களிலும் இந்த பழங்குடி குடும்பத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்த விதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. மேலும் அவர்களுக்கு தேவையான உணவுகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமே மறைமுகமாக வழங்கியிருந்தது. எனவே gaza வில் இருக்கக்கூடிய இந்த பலஸ்தீனிய பழங்குடி குடும்பத்தையும் இஸ்ரேலிய இராணுவத்தையும் பயன்படுத்தி gaza விலே ஒரு சிவில் நிர்வாகத்தை அமைக்க முடியும் என்று நெட்டன்யாகு திட்டமிட்டுள்ளார். இருப்பினும் இந்த ஒரே ஒரு பழங்குடி குடும்பத்தை தவிர gaza வில் இருக்கக்கூடிய அனைத்து பழங்குடி குடும்பங்களும் ஹமாஸ் தரப்பினருக்கு ஆதரவாகவே இருக்கின்றார்கள், பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஆதரவாகவே இருக்கின்றார்கள். இதற்கமைவாக தற்போது gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பழங்குடி மக்களுடைய தலைவர் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். கடந்த 9 மாதங்களாக ஆக்கிரமிப்பின் திட்டங்களை முழுமையாக முறியடித்ததை போன்று இதற்கு பிறகும் நெட்டன்யாகுவின் அனைத்து திட்டங்களையும் நாங்கள் முழுமையாக முறியடிப்போம். எப்போதும் பலஸ்தீனிய பழங்குடி மக்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். gaza வை ஆட்சி செய்யக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளுக்கும் பலஸ்தீனிய அரசுக்கும் பலஸ்தீனிய பழங்குடி மக்கள் கட்டுப்பட்டே நடப்பார்கள்.
எப்போதும் பலஸ்தீனிய பழங்குடி குடும்பங்கள் பலஸ்தீனிய எதிர்ப்புக்கு, பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஒரு நிரப்பு சக்தியாகவே இருக்கும். ஒரு பொழுதும் பழங்குடி மக்கள் எதிர்ப்புக்கு மாற்றமாக செயற்பட மாட்டார்கள். எனவே நெட்டன்யாகுவின் இந்த அனைத்து திட்டங்களும் முழுமையாக முறியடிக்கப்படும் என்றும் பலஸ்தீனிய பழங்குடி மக்களுடைய தலைவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே நெட்டன்யாகு திட்டமிட்டிருப்பதை போன்று பலஸ்தீனிய பழங்குடி மக்களை பயன்படுத்தியும் gaza விலே சிவில் நிர்வாக அமைப்பு ஒன்றினை ஏற்படுத்த முடியாது. அத்தோடு நெட்டன்யாகுவின் இந்த அறிக்கையை தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினரும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். பைடனின் நிர்வாகம் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை முன்வைத்திருப்பதாக பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தது. பைடனின் முன்மொழிவை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த முடியும் என்றும் குறிப்பிட்டிருந்தது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் பைடனின் முன்மொழிவுக்கு சம்மதித்திருப்பதாகவும் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது நெட்டன்யாகு இவை அனைத்திற்கும் முரணான கருத்துக்களையே வெளியிட்டுள்ளார். gaza விலே தற்காலிக யுத்த நிறுத்தம் ஒன்றை மாத்திரமே தான் விரும்புவதாகவும் நெட்டன்யாகு குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போது இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து சூழ்ச்சிகளும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. gaza வில் நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு தடையாக இருப்பது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசும் நெட்டன்யாகுவும் தான் என்பதனை தற்போது அமெரிக்காவும் ஏனைய சர்வதேச நாடுகளும் புரிந்து கொண்டுள்ளார்கள். எனவே உண்மையிலேயே அமெரிக்கா gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த விரும்பினால் நெட்டன்யாகுவுக்கும் அவருடைய பயங்கரவாத அரசுக்கும் தான் அழுத்தங்களை வழங்க வேண்டும். 9 மாத காலமாக gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான வெற்றிலக்குகளையும் அடைய முடியாத நெட்டன்யாகுவினால் இதற்கு பிறகும் gaza வின் யுத்த களத்தில் நெட்டன்யாகுவினால் எந்த விதமான வெற்றிலக்குகளையும் அடைய முடியாது என்றும் ஹமாஸ் தரப்பினர் குறித்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே போன்று PIJ அமைப்பினுடைய துணை பொதுச் செயலாளர் டாக்டர் அல் ஹிந்தி அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza பகுதியில் மாற்றங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை வெறும் கனவாகவே அமையப் போகின்றது. மேலும் அவர் யுத்த களத்தில் அனைத்து இலக்குகளையும் அடைவதற்கு தவறிவிட்டார். ஹமாஸ் மற்றும் எதிர்ப்பை நசுக்குவது பற்றி நெட்டன்யாகுவின் அறிக்கைகள் தவறானவையாகும். அவர் செய்தது பலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை மாத்திரம்தான். தற்போது gaza வில் எதிர்ப்பு திறம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இன்னும் பல மாதங்களுக்கு யுத்தத்தினை தொடர்வதற்கு தயாராகவே இருக்கின்றது என்றும் அவர் அல் மாயாதீன் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே நெட்டன்யாகுவின் இந்த திட்டங்கள் அனைத்தும் வெறும் கனவுகளாகவே மாறப்போகின்றன. நான் நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டதை போன்று நெட்டன்யாகுவே அவருடைய அழிவின் இரண்டாவது கட்டத்திற்கு தயாராகி வருகின்றார். gaza வின் யுத்த களத்தில் கால்களை இழந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை பயன்படுத்தி gaza வின் யுத்த களத்தில் ஊனமுற்ற இராணுவத்தினை ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக பயன்படுத்தி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் கைகளையும் இழக்கப் போகின்றார். நான் நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டதை போன்று நெட்டன்யாகு தன்னுடைய சுயநல அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய பதவியையும் கௌரவத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக எதையும் செய்ய தயாராகவே இருக்கின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தையும் பலி கொடுப்பதற்கு தயாராகவே இருக்கின்றார். இதனால் தான் gaza வின் யுத்த களத்திலே கால்கள் உடைக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராகவும் களமிறக்குவதற்கு தயாராகிவிட்டார். ஏனென்றால் லெபனானுக்கு எதிரான போரானது, ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களுக்கு மத்தியில் நெட்டன்யாகுவுக்கான ஆதரவையும் அதிகப்படுத்தும். தற்போது gaza வின் யுத்த களத்திலே நெட்டன்யாகு எந்த விதமான இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் அதிகளவான நிலத்திருடர்கள் நெட்டன்யாகு ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க வேண்டும் என்றே விரும்புகின்றார்கள். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய பணைய கைதிகள் gaza வில் இருப்பதன் விளைவாக இஸ்ரேலிய நிலத்திருடர்கள் நெட்டன்யாகு gaza வுக்கு எதிரான போரை தொடர்வதை விரும்பவில்லை. அதே நேரம் கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களுக்கு மத்தியில் எடுக்கப்பட்ட கணிப்பின்படி 52% அதிகமான நிலத்திருடர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரினை, லெபனானுக்கு எதிரான போரினை ஆதரித்துள்ளார்கள். அதே போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களும் நெட்டன்யாகு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். எனவே லெபனானுக்கு எதிரான போரானது, ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போரானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி நிலத்திருடர்களை சந்தோஷப்படுத்தக்கூடியதாகும். அதே நேரம் நெட்டன்யாகு காசாவின் யுத்த களத்திலே தோல்வி அடைந்திருப்பதனாலும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியாததன் காரணத்தினாலும் இன்னும் ஒரு பகுதி நிலத்திருடர்கள் நெட்டன்யாகுவுக்கு எதிரான எதிர்ப்பையும் வெளிப்படுத்துவார்கள். எனவே ஒரு கலவையான விமர்சனமும் எதிர்ப்புமே நெட்டன்யாகுவுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் நெட்டன்யாகுவின் தலைமையிலேயே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையான வீழ்ச்சியை நோக்கி பயணிக்கப் போகின்றது. பதவி வெறிப்பிடித்த நெட்டன்யாகு முட்டாள்தனமான முடிவுகளை எடுத்து ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பையும் புதைக்குழியை நோக்கி நகர்த்தப் போகின்றார். அத்தோடு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரின் போது முதல் 3 வாரங்களுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு உக்கிரமான வான்வழி தாக்குதலை நடத்தப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்தில் சிப்பாய்களுடைய அதிகாரிகளுடைய பற்றாக்குறை உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆரம்பத்திலேயே தெற்கு லெபனானுக்குள் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மிகப்பெரிய சேதத்தை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு 3 வாரங்களுக்கு வான்வழி தாக்குதல்களை மாத்திரமே மேற்கொள்ளப் போவதாகவும் தகவல்கள் கசிவடைந்துள்ளன. இப்படியான நிலைமையில் முழுநீள போரின் போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒரு நாளைக்கு குறைந்தது 2000க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதாகவும் லெபனானினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதே போன்று சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இந்த யுத்த களத்தினை வித்தியாசமாகவே அணுகுவார். எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் யாரும் எதிர்பார்க்காத தாக்குதலை நடத்துவதற்கு அவர் தயாராகி வருவதாகவும் லெபனானினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் அவசரமாக அமெரிக்காவுக்கு விஜயம் செய்துள்ளார். ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான போர் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான ஆயுதங்களை பெற்றுக் கொள்வதற்காகவும் இவர் அவசர விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கக்கூடிய வேளையில் அமெரிக்காவின் இராணுவ தலைமை அதிகாரி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா உடனான முழுநீள போரின் போது எங்களுக்கு இஸ்ரேலை முழுமையாக பாதுகாக்க முடியாது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களை முழுமையாக தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு திறன்கள் போதாது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் குறுகிய தூர ஏவுகணைகளை இஸ்ரேலினால் கட்டுப்படுத்த முடியாது. மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போருக்கு எங்களால் இஸ்ரேலுக்கு முழுமையாக உதவ முடியாது என்றும் அமெரிக்காவுடைய இராணுவ தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். இருப்பினும் இவை அனைத்தும் நாடகங்களே. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும் நிச்சயமாக அமெரிக்கா வழங்கியே தீரும். பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்வதற்கு அமெரிக்கா எவ்வாறான ஆயுதங்களை வழங்கியதோ அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய மக்களையும் இனப்படுகொலை செய்வதற்கு தேவையான ஆயுதங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அமெரிக்கா தொடர்ச்சியாக வழங்கும். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரை அவசரமாக முடிப்பதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் முன்னோடி இல்லாத ஆயுதங்களையும் பயன்படுத்துவதற்கு தயாராகி வருவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதாவது சர்வதேச ரீதியில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களையும் அணுசக்தியுடன் தொடர்பான ஆயுதங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக பயன்படுத்தும் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளில் குறிப்பிட்டுள்ளன.
அதாவது நாங்கள் லெபனானுக்கு எதிராக அணு ஆயுதங்களையும் பயன்படுத்துவோம் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஹிஸ்புல்லா இராணுவத்தினை மிரட்டியுள்ளது. ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை காணொலிகளை பார்வையிட்டு பதற்றத்தில் தங்களுடைய பயத்தினை மறைப்பதற்காகவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இவ்வாறான பயமுறுத்தும் எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டு வருகின்றது. அயன்டோம் அமைப்புகளை கூட பாதுகாக்க முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அணு ஆயுதங்களை பயன்படுத்தப் போவதாக மிரட்டல் எச்சரிக்கைகளை விடுத்திருப்பது வேடிக்கையான விடயமாகும். ஒருவேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துமாக இருந்தால் நிச்சயமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துவார்கள். அது மட்டுமல்லாமல் ஈரானிய தரப்பினரும் அதிரடியாக களமிறங்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக அணு ஆயுதங்களையும் பயன்படுத்துவார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த மிரட்டல்களும் எச்சரிக்கைகளும் அவர்களுடைய பயத்தினை மறைப்பதற்கான முயற்சிகள் என்பதனை நாங்கள் இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு மெச்சூலா பிரதேசத்திலே நிலத்தரர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று மெச்சூலா பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த ஒரு போர் வாகனத்தை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த போர் வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு போர் வாகனமும் குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்திலே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அந்த போர் வாகனத்தை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் குறித்த தாக்குதல்கள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக தணிக்கை செய்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக செங்கடல் பிரதேசத்திலே யமன் ஹவுதி ராணுவத்தின் விதிமுறைகளை மீறிய டிரான்ஸ்வேர்ல்ட் நேவிகேட்டர் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலும் தற்போது மூழ்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்திய பெருங்கடல் பிரதேசத்தில் ஸ்டோல்ட் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் குரூஸ் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த கப்பல் முழுமையாக பின்வாங்கி இருப்பதாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.